தமிழக அரசால் நடத்தப்பட்ட B T B R T என்ற தேர்வினை எழுதி வெற்றி பெற்று தேர்ச்சியடைந்த ஒரு ஆசிரியர். இந்த B T B R T vacancy increase பண்றதுக்காக நாங்கள் அனைத்து மாவட்டங்களிலிருந்துமே வந்திருக்கோம். எங்க சக ஆசிரியர்களுக்கு நான் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோட கோரிக்கையை ஏற்று இங்க வந்திருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இந்த B T B R T தேர்வினை வந்து வெற்றிகரமாக நடத்தி கொடுத்தமைக்கு எங்கள் அனைவரின் சார்பாகவும் தமிழக அரசுக்கு எங்களின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த B T B R T என்பது வந்து பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வு. அது வட்டார வளமைய பயிற்றுனர் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தேர்வும் தான் ஒன்னா சேர்த்து B T B R T சொல்லிட்டு நடத்தினாங்க. இது வந்து ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை பாடம் எடுக்கும் ஆசிரியர்களான பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வு. இந்த தேர்வு வந்து சுமார் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்பட்டது. இது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படாத ஒரு தேர்வு. ஏன்னா பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த தேர்வு வந்து ஆஹ் அறிக்கை விட்டாங்க. நாங்களும் நல்லா படிச்சோம். எப்படியாச்சும் இந்த தேர்வுல வந்து வெற்றி பெற்று நம்ம ஒரு ஆசிரியராக ஆகணுன்ற கனவோட தான் ஒவ்வொருத்தவங்களுமே படிச்சோம். எல்லாருமே சார் நாங்கெல்லாம் வந்து பிஎட் படிக்கும்போது நம்ம ஒரு ஆசிரியர் ஆயிட மாட்டோமா அப்படிதான் அந்த பிஎட் கோர்ஸை எடுத்தோம். ஆனா ஏதோ ஒரு பல இடையூறுகள் பல தடைகள் எல்லாத்தையுமே மீறி வந்து எங்களால் அந்த ஆசிரியர் கனவை வந்து எட்ட முடியல. ஆனா மறுபடியும் இந்த எக்ஸாம் வரும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டோம். நாங்க மறுபடியும் இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவோம். பாஸ் பண்ணி நான் ஒரு ஆசிரியர் ஆயிட்டு நான் எப்படி வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு என்னோட ஆசிரியரால நான் உந்தப்பட்டனோ அதே மாதிரி நான் ஒரு நல்ல ஆசிரியரா இருப்பேன் அப்படின்றதுனாலதான் இந்த தேர்வு எல்லாருமே வெறித்தனமா நாங்க படிச்சோம். ஆனா என்னன்னா அதற்கான காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை வந்து ரொம்ப ரொம்ப குறைவா காமிச்சிட்டாங்க. பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்பட்ட தேர்வு, அந்த பதினோரு ஆண்டுகள் இடைவெளியில வந்து ப்ரொமோஷன் ஆயிருப்பாங்க, ரிட்டையர்மெண்ட் ஆயிருப்பாங்க, விஆர்எஸ் வாங்கியிருப்பாங்க, எல்லாமே நடந்திருக்கும். அப்ப காலி பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கும். ஆனா எங்களை குறிப்பிட்டது பாத்தீங்கன்னா ஆண்டு திட்ட அறிக்கையில வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு தான் குறி-, குறிப்பிட்டிருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப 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 மன வேதனையை வந்து ஏற்படுத்துனுச்சு. ஆஹ் நாங்க இந்த தேர்வை நம்பிதான் வந்து எங்க வாழ்க்கையே வந்து வச்சிருந்தோம். இந்த தேர்வுல நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அரசு ஆசிரியர் அப்படின்னு ஆண்களும் சரி பெண்களும் சரி முழு முயற்சியுடன் தன்னோட தன்னம்பிக்கை என்ற விதையை மட்டும் வச்சு இந்த தேர்வு கடினமா படிச்சோம். ஆனா அங்க வேக்கன்சி வந்து குறைவு. அதனால எங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி நம்ம மறுபடியும் அரசுக்கு வந்து கோரிக்கையை வந்து அனுப்புவோம்னு சொல்லிட்டு நாங்க எல்லாருமே வந்து தேர்வு முடிச்ச கையோடய நாங்க வந்து பல்வேறு கோரிக்கைகளும் அரசுக்கு வந்து எங்களுக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அதை ஏத்துக்கிட்டு அவங்க ஒரு தொள்ளாயிரத்தி எழுபது வேக்கன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க. சந்தோஷம், நாங்க வரவேற்கிறோம். ஆனா அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாமே வந்து பின்னடைவு பணியிடங்களை மட்டுமே அவங்க இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த கரண்ட் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்திருந்தாங்க கூட ஒரு ஆறுதலா இருந்திருக்கும். எல்லாமே பேக்லாக் வேகன்சி. அப்படி பேக்லாக் வேகன்சி கொடுக்கும்போது எங்களுக்கு நல்ல மார்க் எடுத்துமே எனக்கு வேலை கிடைக்காத க-, ஒரு நிலையில மறுபடியும் நாங்க வந்து தள்ளப்பட்டிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா வந்து மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வேகன்சி வந்து இப்ப கொடுத்துட்டாங்க. ஓகே, அந்த மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வேகன்சில பாத்தீங்கன்னா சுமார் ரெண்டாயிரத்தி நானூறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மட்டும்தாங்க சார் கரண்ட் வேகன்சி. மீதி எல்லாமே பாத்தீங்கன்னா பின்னடைவு பணியிடங்கள்னு சொல்ற அந்த பேக்லாக் வேகன்சி. அதுவும் இல்ல, அது மட்டும் இல்லாம இப்ப க-, ப்ரொவிஷனல் லிஸ்ட் விட்டுருக்காங்க. அந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட்ல வந்து நான் அவைலபிள் போஸ்ட்டை வந்துமே மட்டுமே ஒரு நானூறு போஸ்ட்டை காமிச்சிருக்காங்க. அந்த நான் அவைலபிள் போஸ்டாலையும் எங்களுக்கு வந்து எங்களுக்கு வேலை கிடைக்காது. இப்படி பார்க்கும்போது நாங்க யாருமே வந்து மார்க் கம்மியா எடுக்கல. நாங்க எங்களோட நிலைமையை சொல்லணும்னா நாங்க மூணு எக்ஸாமா பாஸ் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் இதுல வந்து இருக்கிற எல்லா ஆசிரியர்களுமே ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டுன்னு நான்கு வித நான்கு ஆண்டுகள்ல அவங்க ஆசிரியர் தகுதி தேர்வை பாஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வை பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, அதையும் பாஸ் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நியமன தேர்வு. அப்படி மூன்று வித தேர்வுகளை எழுதி கடினமா படிச்சு நாங்க ஆசிரியர் ஆயிடலான்னு பார்க்கும்போது வேக்கன்சி குறைவா இருக்கு. எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. நாங்க வந்து இந்த ஆறு மாத காலங்களை பாத்தீங்கன்னா போகாத இடங்கள் இல்ல, வைக்காத கோரிக்கைகள் இல்ல. எங்களுக்கு வேக்கண்ட் இல்லைன்னா நாங்க இந்த அளவுக்கு கேட்க மாட்டோம்.
மைக்கை டவுன் பண்ணா
வேக்கண்ட் இருக்கு, அதற்கான ஆதாரங்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மாவட்டம் விட்டு மாவட்ட ஆசிரியர் பணிமாறுதல் கலந்தாய்வு நடந்துச்சுங்க சார். அதுல வந்து தமிழக அரசே வெளியிட்டிருக்காங்க, எமிஸ், அந்த எமிஸ் மூலயமா வெளியிட்டிருக்காங்க. சுமார் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எமிஸ்ல வந்து எங்களுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
சார், இன்னும் இது அதில் போட்டிருக்கேன் பாருங்க சார். பார்த்து அதை பார்த்து போட்டுக்கிறீங்களா? ஆ, கனெக்ட் பண்ணிக்கங்க.
அந்த எவிடன்ஸ் கூட எங்கள்கிட்ட இருக்கு.
ஆ,
அந்த எமிஸோட தகவல் அறிக்கை நான் இங்க வச்சிருக்கேன். இதெல்லாமே வந்து எங்களுடைய தகவல். நாங்க வந்து எதுவுமே எவிடன்ஸ் இல்லாம நாங்க வந்து பேசல. இங்க பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா சுமார் வந்து ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தோரு ஆஹ் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணியிடங்கள் வந்து காலியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டும்தான். இன்னும் வந்து வட்டார வளமைய பயிற்றுனர் ஆசிரியர்கள் பிஆர்டி அதுக்கான பணியிடங்களும் இனிமே அதிகமா இருக்கு. இப்படி பார்க்கும்போது அந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா தாங்க சார் இருக்கு.
மைக்கை நவுத்து நவுத்துற அப்படி அவங்க பக்கம்
நான் இன்னொன்னு உங்கள்கிட்ட சொல்றேன், செய்தி மக்கள் தொடர்பு துறை அதுல வந்து தமிழக அரசோட சாதனைகளை விளக்கி நிறைய ஆஹ் நாளிதழ்களை போடுவாங்க. அதுல அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்க வந்து தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு ஆஹ் மாணவர் நலன் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு பட்டதாரி ஆசிரியர், எங்களுடைய பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு தற்காலிக ஆசிரியர்களை வந்து நாங்க பணி நியமனம் பண்ணிருக்கோம்னு சொன்னாங்க.
கேமரா பார்த்து
நாங்க கேட்கிறோம் சார், இப்ப நாங்க எக்ஸாம் எழுதல, நீங்க அதனால நீங்க வந்து ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு தற்காலிக ஆசிரியர் பணி நியமனம் பண்ணீங்க, மாணவர் நலன் பாதிக்கப்படக்கூடாது. ஆனா இப்ப நாங்க எக்ஸாம் எழுதிட்டோம், ஒரு எக்ஸாம் எழுதலைங்க சார், மூணு எக்ஸாம் எழுதிருக்கோம். அதை சொல்றேனே, ஆசிரியர் தகுதி தேர்வு, கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு, நியமன தேர்வு, அந்த மூணு எக்ஸாம் எழுதிட்டு ஆசிரியர் கனவோட தான் சார் இங்க ஒவ்வொருத்தவங்களும் நாங்க இங்க வந்திருக்கோம். கடைசி முயற்சியாக ஊடக நண்பர் உங்கள்கிட்ட வந்து நாங்க சேர்த்துட்டோம். எங்களுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்கும், எங்களுக்கு வந்து தமிழக அரசு இதை பார்ப்பாங்க, பார்த்துட்டு எங்களுக்கு நல்லது பண்ணி கொடுப்பாங்கன்னு தான் வந்துட்டோம். இந்த மூணு எக்ஸாம் எழுதின எங்களை நீங்க அந்த இடத்துக்கு போடலாம்ல, எதுக்கு மறுபடியும் டெம்பரரி டீச்சர்ஸ்? டெம்பரரி டீச்சர்ஸ் வந்து ஒரு மாணவர்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் எக்ஸாம் மூணு எக்ஸாம் எழுதிட்டு எங்களோட நாலேஜ் நாங்க போயிட்டு எக்ஸிக்யூட் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அந்த வெறி எங்கள்கிட்ட இருக்குங்க சார். பதினோரு வருஷமா நான் வெயிட் பண்ணிருக்கேன். நான் ஒரு கணித ஆசிரியர், மேக்ஸ் மேஜர், நான் ஒரு நூத்தி ஆறு மார்க் எடுத்திருக்கேன். ஒரு நூத்தி ஆறு புள்ளி அஞ்சு வரைக்கும் சிவி போயிருக்காங்க. அப்ப நான் நல்லா படிக்கலையா? எனக்கு புரியல. நான் இன்னும் எப்படி படிக்கணும்னு சொல்றீங்க? நான் நல்லா படிச்சிருக்கேன், என்கிட்ட நாலேஜ் இருக்கு, இது மாதிரி எல்லாத்தையுமே நல்லா படிச்சு அவங்க நல்ல மார்க் வச்சிருக்காங்க. நீங்க வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா நான் ஒரு நல்ல ஆசிரியர் தானே சார் இருப்பேன். அதை தான் நாங்க கேட்கிறோம். நீங்க டெம்பரரி டீச்சர்ஸ் போடாதீங்க, எங்களை போடுங்க. தயவு செஞ்சு டெம்பரரி டீச்சர்ஸ் அலோட் பண்ணாதீங்க. நீங்க எக்ஸாம் வைக்கணும்னு போட்டீங்க, இப்ப எக்ஸாம் வச்சாச்சு, ரெக்ரூட்மெண்ட் போயிட்டு இருக்கு.
சொல்கிறா.
அப்ப நீங்க எங்களை போடணுன்றதா எங்க எல்லாரோட ஒற்றை கோரிக்கை வந்து தயவு செஞ்சு டெம்பரரி டீச்சர்ஸ் போடாதீங்க.
பிபி பிபி இல்லைடா. ஈவினிங் வந்துடு, ஈவினிங் வந்துடுவேன்.
அந்த எல்லா காலி பணியிடங்களும் எங்களை வந்து நீங்க நிரப்புங்க தான் நாங்க கேட்கிறோம்.
ஆ, ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
அதுக்கப்புறம் மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து சட்டமன்றத்துல ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க.
உங்கள்கிட்ட கொடு.
என்ன கொடுத்திருக்காங்க தெரியுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துக்குள்ள நாங்க வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலியமா பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்கள் வந்து நிரப்புறோம்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப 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 இதை நாங்க வரவேற்கிறோம். எல்லார் சார்பாக ரொம்ப வரவேற்கிறோம். அந்த பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்களை வந்து நீங்க எங்களை வச்சு இப்பயே போடுங்களேன், இப்பயே நாங்க குவாலிஃபைடா தானே இருக்கிறோம், எல்லாருமே எக்ஸாம் விட்டு வெயிட் பண்ணிட்டு தானே இருக்கிறோம். இப்ப எங்களை நீங்க போடும்போது உங்களுக்கு நாங்க காலம் பூரா கடமைப்பட்டிருக்கோம். நாங்க வந்து யாருமே வந்து ஆஹ் படிக்காதவங்க இல்ல, மூணு எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டு ஆசிரியர் கனவோட இருக்கிறோம். அந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுங்க. நாங்க ஒரு நல்ல ஆசிரியர்களா உங்களுடைய மாணவர் சமுதாயத்தை உயர்த்தி காட்டுறோம். வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்ப ஆறு மாசத்துல பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை பார்த்திருக்கோம், நிதி அமைச்சரை பார்த்திருக்கோம், மாண்புமிகு தமிழக முதல்வர் பல முறை பக்கம் ட்ரை பண்ணோம். ஆனா எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. ஒன் ஒன் டபுள் ஜீரோக்கு மட்டுமே கால் பண்ணி அந்த முதல்வரோட தனிப்பிரிவுக்கு கால் பண்ணி அவ்வளோ கால்ஸ், அவ்வளோ கம்ப்ளைண்ட் எல்லாமே அவங்க பாக்குறாங்க. எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர், முன்னாள் இயக்குனரையும் பார்த்திருக்கோம், இப்போது உள்ள இயக்குனரையும் பார்த்திருக்கோம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை செயலாளர், முன்னாள் செயலாளரையும் பார்த்திருக்கோம், இப்போது வந்திருக்க மதுமிதா ஐஏஎஸ் அவர்கள் அவங்களையும் நாங்க பார்த்திருக்கோம். நாங்க பார்க்காத இடமே இல்லைங்க சார். சொல்ல போனா எங்களுக்கு வந்து லைஃப் வந்து ஒரு மாதிரி என்னால பேச முடியல. அதாவது வேலை கிடைக்குமா அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கு. வீட்டுல வந்து ஹஸ்பண்ட் வந்து மதிக்க மாட்றாங்க, யாருமே மதிக்க மாட்றாங்க.
மைக்கை டவுன் பண்ணு.
அதனால வேலைக்கு எங்களுக்கு வந்து சார் நாங்க எக்ஸாம் எழுதிட்டோம் சார், பாஸ் பண்ணிட்டோம் சார், நல்லா மார்க் வச்சுட்டோம், எங்களுக்கு வேலை கிடைக்கணும், இதுதான் எங்க வாழ்க்கை. அதனால இந்த கோரிக்கையை வந்து நீங்க வந்து எல்லாத்தையும் கொண்டு சேருங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர்களையும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் எல்லாத்தையும் கொண்டு சேருங்க. எங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க சொல்லுங்க சார். மறுபடியும் எக்ஸாம் வேணாங்க சார், எங்களால முடியல. அதுதான் தயவு செய்து உங்கள்ட்ட நாங்கள் வந்து ஒப்படைச்சிட்டோம். இதை நீங்க நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு உங்கள்ட்ட நான் வந்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you சார்.
இந்த எக்ஸாம் எவ்வளோ பேர் மேம் எழுதுனீங்க?
நாங்கள் நாற்பதாயிரம் பேர் எழுதினோம் சார். முப்பத்தேழாயிரம் பேர் பாஸ் பண்ணியிருக்கோம் சார்.
வாங்க சார்.
சிவிக்கு போனவங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கு மேலே சிவிக்கு போயிருக்காங்க. அதாவது மார்க்கை வச்சுக்கிட்டு இங்கே நாங்கள் இருக்கிறோம். பதினோரு வருஷம் கனவு, ஒரு வருஷம் கனவு இல்லை. மார்க்கை எடுத்துட்டு வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகுது,
இப்போ நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி இரநூறு இருந்து அதுக்கப்புறம் ஒரு தொள்ளாயிரம் இன்க்ரீஸ் பண்ணாங்க.
இன்க்ரீஸ் ஆனாலும் பேக்லாக் வேக்கன்சி எல்லாமே பார்த்தா பின்னாடி பண்ணிடுங்க சார்.
நீங்கள் அது எப்போ நினைக்கிறீங்க? இல்லை, இந்த நாற்பதாயிரத்துக்கு தான் வந்து இந்த மூவாயிரத்தி இரநூறு மொத்தம்.
ஆமாங்க சார். அந்த நாற்பதாயிரம் பேருக்கு தான் அவங்க மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. பணியிடங்கள் இல்லைன்னா பரவாயில்ல. இயக்குனர் சொல்றாரு, நாங்க வரும்போது கண்டிப்பா இருக்குன்னு அவரே எங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறாரு.
இப்போ உங்களோட டேட்டா வச்சுருக்கோம், இதுல வந்து இத்தனை வேக்கன்சி இருக்குது, அதில் இவங்க மூவாயிரத்தி இரநூறு பண்ணியிருக்காங்க.
டவுன் டவுன் பண்ணுறா,
இப்போ இன்னும் எவ்வளோ காலி பண்ணி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இருக்குங்க சார். எங்களுக்கு வந்து சுமார் ஒரு எட்டாயிரத்துக்கு மேல இருக்கும் சார். ஏழாயிரம் ஆச்சும் இருக்கும். ஏன்னா இந்த எமிஸ் மூலியமா எங்களுக்கு இந்த தகவல் இருக்கு.
சார் கையில் வச்சிருக்கீங்க, காட்டுங்க. மேடம்.
அப்புறம் வந்து பிஆர்டிக்குமே வேக்கண்ட் இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர் இருக்காங்களா, டெம்பரரி போஸ்டிங், அது ஐயாயிரத்துக்கு மேல இருக்குது. எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க வந்து இது பத்து வருஷத்துல ரிட்டையர்மெண்ட் ஆயிருப்பாங்க, ப்ரொமோஷன் ஆயிருப்பாங்க, விஆர்எஸ் வாங்கியிருப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இது இதெல்லாம் கவுண்ட் பண்ண எங்க சார் போகுது? நாங்க ஒரு ஆசிரியர்கள் வந்து அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல நாங்க இல்லைன்னா அந்த ஸ்கூல்ல என்ன ஆகும்? எங்க பார்த்தாலும் போராட்டம் நடக்குது. அது உங்களுக்கு நாங்க சொல்லணும் அவசியம் இல்லை. அப்ப நாங்க கேட்கறது அந்த போராட்டத்தெல்லாம் பார்க்கும்போது வேதனையா இருக்கு. நம்ம அந்த இடத்துல இருந்தா மாணவருக்கு நல்லா சொல்லி கொடுக்கலாம்னு சார் நாங்க விருப்பப்படுறோம். எங்களுக்கு வந்து நாங்க பணம் கொடுத்து போஸ்டிங் வாங்குறதோ இல்ல வந்து எங்களுக்கு அந்த மாதிரி வேற ஏதோ ஒரு தப்பான எந்த ஒரு இதுவுமே இல்லை. நாங்க படிச்சிட்டோம், நல்லா மார்க் எடுத்துட்டோம். இங்க உள்ளவங்க ஒவ்வொருத்தருக்கும் கேளுங்க, எப்படி படிச்சாங்கன்னு கேளுங்க, அவங்களுக்கு கண்ணீர் மட்டும்தான் வரும். நான் எப்படி படிச்சேன்னு எனக்கு தான் தெரியும்.
இப்போ அந்த இன்னொரு ஒரு நிமிஷம், இப்போ மூவாயிரத்தி இரநூறு இது சொன்னீங்க. இப்போ அந்த எட்டாயிரத்துல மூவாயிரத்தி இருப்போம், மிச்சம் ஒரு ஐயாயிரம் வேக்கன்சி கிட்டே இருக்குது.
டவுன் பண்ணா மூஞ்சிக்கு மேலே இருக்கு.
அதை ஃபுல்ஃபில் பண்ணணும்.
கண்டிப்பாங்க சார்.
மாதிரி சொல்றீங்களா?
இப்போ ஏற்கனவே வந்து நீங்க தேர்வு ஆயிட்டீங்க.
கண்டிப்பா.
இப்போ நடந்த தேர்வுல வந்து தேர்வு எழுதி தான் தேர்ச்சி ஆகணுன்ற நடைமுறை ஜிஓ வந்து அமல்ல இருக்கு.
ஆமாங்க சார்.
இப்போ ஆல்ரெடி ஒரு எக்ஸாமும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க சார்.
ஏன்னா ஆல்ரெடி ஒரு தேர்வு முடிஞ்சிருச்சு. அடுத்து வரக்கூடிய கால்ஃபர் ஐயாயிரத்துக்கு கால்ஃபர் பண்ணாலும் இதே நடைமுறை தானே நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து இப்படி நீடிச்சா உங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்?
சார், எங்களுக்கு அது நீடிக்க கூடாதுன்னு தான் சொல்றேன். இப்ப சட்டமன்றத்துல வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காங்க, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நாங்க பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்களை வந்து நாங்க போட போறோம்னு சொன்னாங்க இல்லையா?
கேமரா.
அவரோட வாயில இருந்தா அந்த வார்த்தையை வந்துச்சு. அதை கேட்டு நாங்க சந்தோஷப்படுறோம். அந்த அந்த காலி பணியிடங்கள் இப்ப குவாலிஃபைடா இருக்கு, எங்களை கூட தான் நாங்க சொல்லி கேட்கிறோம். இப்ப நாங்க இருக்கிறோம்.
அப்போ அதில் ப்ரிஃபரன்ஸ் இருக்கணுன்ற மாதிரி சொல்றீங்க.
கண்டிப்பாங்க சார். இப்ப மறுபடியும் ஒரு எக்ஸாம்ல வேணாங்க சார். நாங்க எல்லாரும் குவாலிஃபைட்.